Welcome to Tamil பொண்ணுங்க சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரைடே பூஜா வந்து பார்க்கலாம். ஸோ ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா நிலைவாசல் பூஜை வந்து பண்ணுறது வீட்டுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். வீட்டில் வந்து சுபிக்ஷமான விஷயங்கள் வந்து நிறைய நடக்கும். அதனால நம்ம வந்து நிலைவாசல் பூஜை வந்து கண்டிப்பாக செய்யணும். நிலைவாசல் பூஜை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம வாசலில் வந்து இருக்கிற குலதெய்வம் வந்து எப்பயுமே நம்மளோட கதவுல தான் இருப்பாங்க, நம்மளோட குலதெய்வம். ஸோ அவங்களுக்கான பூஜை தான் அந்த நிலைவாசல் பூஜை. ஸோ அது மாதிரி நல்ல தேவதைகளும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நிலைவாசலில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து நம்மளை வந்து பாதுகாப்பாங்க. நம்ம வீட்டோட வாசலில் இருந்து நம்மளை பாதுகாப்பாங்க. நம்மளோட குலதெய்வமும் அங்கே தான் இருக்குது. ஸோ நம்ம நிலைவாசல் பூஜை செய்யும்போது நம்ம குலதெய்வத்தை நினச்சி நம்ம பூஜை பண்ணி இந்த மாதிரி 2 தீபம் ஏற்றணும். தீபம் வந்து ஏற்றிட்டு நம்ம வந்து மகாலட்சுமியை வாமான்னு சொல்லி அழைச்சிட்டு நம்ம உள்ளே போகணும். அப்போ நம்ம வீடு வந்து மங்களகரமாக இருக்கணும். அப்போ தான் வந்து மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க இல்லையா? நல்லா நறுமணமாக இருக்கணும், நல்லா சுத்தமாக இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் மகாலட்சுமி நம்ம வீட்டில் வந்து வாசம் செய்வாங்க. நெக்ஸ்ட் வந்து துளசி வச்சுருந்திங்கன்னா துளசி வந்து கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை வந்து பூஜை செய்யணும். ஸோ வெள்ளிக்கிழமை டெய்லி கூட பூஜை பண்ணலாம். உங்களால் முடிஞ்சால். அப்படி முடியலைன்னா செவ்வாய் வெள்ளி வந்து பூஜை பண்ணலாம். ஸோ ஒரு தீபம் ஏற்றிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு காவியில் வந்து கோலம் போடணும். காவியில் வந்து கோலம் போட்டுட்டு இது வந்து நல்ல வந்து ஒரு மாற்றம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். வீடும் பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து சூப்பராக உங்களுக்கு இருக்கும். வீடே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட உங்களுக்கு வந்து அந்த நாளே வந்து நல்லதாகவே அமையும். ஸோ துளசி பூஜையும் மார்னிங் வந்து பண்ணிவிட்டு நம்ம வந்து தீபதூப ஆராதனை, அப்புறம் வந்து ஒரு நெய்வேத்தியம் இதெல்லாம் வச்சு தான் நம்ம வந்து துளசி பூஜை பண்ணணும். ஸோ துளசி அம்மா வந்து போற்றிகள் சொல்லி நம்ம வந்து துளசி பூஜை வந்து பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி பூஜை பண்ணணும். ஸோ மகாலட்சுமி பூஜை வந்து எப்படி பண்ணுறதுன்னு நிறைய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சேனலில் இருக்குது. அதாவது குத்துவிளக்கு பூஜை எப்படி பண்ணுறது, வெள்ளிக்கிழமை பூஜை எப்படி பண்ணுறது, நம்ம சாதாரணமாக டெய்லி வந்து தினந்தோறும் வந்து மகாலட்சுமி எப்படி வந்து வீட்டுக்கு அழைக்கிறது அப்படிங்கிற எல்லாமே வந்து பார்த்திங்களா என்னோடய பூஜா லிஸ்ட்டில் வந்து இருக்கும். எல்லா வீடியோஸுமே அதில் இருக்கும். அதில் நிலைவாசல் பூஜை வந்து எப்படி வந்து செய்கிறதுங்கிறத ஒரு டீட்டெயிலான வீடியோவே நான் போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ இது வந்து நான் டியூஸ்டே வந்து எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி விளக்கி வச்சுருந்தேன். ஸோ அதுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வந்து மார்னிங் வச்சுட்டு நான் அப்படியே வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ மகாலட்சுமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அஷ்டகம், மகாலட்சுமி அஷ்டகம் வந்து நம்ம சொல்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி போற்றிகள் வந்து நம்ம 108 போற்றிகளும் மகாலட்சுமி தாய்க்கு வந்து சொல்லலாம். அது மாதிரி மகாலட்சுமி தாய்க்கு பிடிச்ச மல்லிகைப்பூ வந்து மல்லிகைப்பூ, தாமரைப்பூ எதுனாலும் நம்மளுக்கு என்ன கிடைச்சதோ அது வந்து இது பண்ணணும். தாமரைப்பூ வந்து ரொம்ப நல்லது. கிடைச்சா வந்து ஒரு பூவாவது நம்ம அம்மாவுக்கு வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணணும். அது மாதிரி குங்குமம், மஞ்சள் இது ரெண்டுமே அவங்களுக்கு வந்து நம்ம வந்து பக்கத்துலேயே வச்சுருக்கணும்.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்கள நம்ம எவ்வளோ வந்து அன்போடு நம்ம வச்சுருக்கப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக இருப்பாங்க. ஸோ டெய்லி அவங்களுக்கு பூ போடுறதாகட்டும், மஞ்சள் குங்குமம் வைக்கிறதாகட்டும், இந்த மாதிரி நம்ம ஸ்லோகங்கள் சொல்லிகிட்டே இருக்கிறதாகட்டும், இதெல்லாம் செஞ்சுட்டே இருந்தோன்னா நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயார் வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து மரியாதை இல்லாத இடத்துல இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி க்ளீனாக இல்லாத இடத்துல இருக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நல்லபடியாக வச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பணத்தட்டுப்பாடுமே நம்ம வீட்டில் இருக்காது. எந்த ஒரு கஷ்டம் மன கஷ்டம் எதுவுமே இருக்காது. நல்லாவே வந்து சுபிக்ஷமாகவே இருப்போம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம செய்யணும். ஸோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் வந்து வெள்ளிக்கிழமை வாங்குறது ரொம்ப சிறப்பு. அன்றைக்கி வந்து மஞ்சள் குங்குமம் வாங்கினாலும் நம்ம வீட்டில் வந்து ரொம்ப வந்து நல்ல வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அது மாதிரி உப்பு வாங்கலாம். உப்பு வந்து செவ்வாய் வெள்ளி வந்து நம்ம வாங்கி ஜாடியில் போட்டு வச்சுட்டே வர்றதும் ஒரு நல்ல ஒரு வைப் வந்து உங்களுக்கு கொடுக்கும். வேறு வந்து சந்தன ஊதுபத்தி வந்து வீட்டில் வந்து ஏற்றி வச்சாலும் ரொம்ப நல்லது. நான் பன்னீர் வந்து தெளித்து விடுங்க. அதாவது poojai செஞ்சுட்டு வீடெல்லாம் பன்னீர் தெளித்து விடுங்க. அப்புறம் வந்து பச்சை கற்பூரம் வந்து உங்களோட எல்லா ரூம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் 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 எடுத்து கார்னரில் கார்னரில் வச்சிங்கன்னா வீடை வந்து ரொம்ப வந்து வாசனையாக ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். அது மாதிரி நல்ல சாம்பிராணி வந்து வீடு ஃபுல்லாக போட்டு வருங்க. நல்லா புகை போட்டு நல்லா சாம்பிராணியெல்லாம் போடுங்க. நீங்கள் எங்கெல்லாம் பணம் வச்சுருக்கீங்க, நகை வச்சுருக்கீங்க, அந்த இடத்துலலாம் நல்லா காட்டி அதை வந்து poojai செய்யுங்க. அப்போ வந்து நிறைய வந்து உங்களுக்கு வந்து பணமும் நகையும் சேரும். அடுத்து வந்து நான் வந்து அந்த மகாலட்சுமி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து வந்து நான் டெய்லி ரெகுலராக 48 நாள் செய்கிற poojai வந்து இன்றைக்கி வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ வேல்மாறல் பூஜையும் அதோட வந்து சஷ்டி வந்து நான் படிக்கிறேன்னு வேண்டியிருந்தேன். ஸோ அந்த பூஜையை வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து வெள்ளிக்கிழமை வந்து அந்த பூஜையும் முடிச்சுட்டு என்னையோட காலையில் வந்து ஃப்ரைடே விளாக் வந்து இப்படி தான் முடிஞ்சிருக்கு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செய்யுங்க. வீடு வந்து ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப மங்களகரமாக இருக்கும். உங்கள் வீட்டில் எந்த ஒரு மன கஷ்டமும் பண கஷ்டமும் இருக்காது. ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.